Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி நாள், நேரம், பூஜை செய்யும் முறை, வாராகி பரிகாரம் இதையெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பொருளை பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் போதும் என்ற அளவிற்கு வாராகி பணமழையை பொழிய செய்வாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிந்து ஐந்தாவது திதியாக வருகின்றது இந்த தேய்பிறை பஞ்சமி. இந்த மாதமும் இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம சொல்லும் முறைப்படி வாராகி பூஜை செய்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. பண கஷ்டத்தை போக்கி உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டே பொருளை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். வாராகி அன்னை உங்கள் வீட்டில் பணமழையை பொழிய செய்வாள், பண கஷ்டத்தை போக்குவாள். கண்டிப்பாக பண கஷ்டம் இல்லாதவர்களே இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பண தேவை இருக்கும். அனைத்தையுமே உங்களுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி வழிபாடு அப்படின்னாலே தீய சக்தியை போக்குவது, எதிரி தொல்லைகள் இல்லாமல் இருப்பது, நமது கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவது, இந்த மாதிரி பல்வேறு தேவைக்காக நம்ம வந்து வாராகியை பூஜை வந்து செய்வோம், வழிபாடு வந்து செய்வோம். ஆனால் நிச்சயமாக இந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வாராகியை வழிபட்டால் உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்வாள் வாராகி அன்னை. எவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த வாராகியை வழிபடும் பொழுது, இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வழிபடும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை சொல்லி நீங்கள் வழிபடுங்க. உடனே உங்களுக்கு அதை எப்படியாச்சும் யார் மூலமாவது அந்த பணத்தை வந்து உங்களிடம் கிடைக்கச் செய்வாள் வாராகி அன்னை. இது வந்து நானே அனுபவத்தில் ஒரு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. அதனால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம் வந்து நீங்குவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பதுக்கு ஆரம்பிக்குது. பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி இரண்டுக்கு முடிகின்றது. அந்த பஞ்சமி திதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை தான் நம்ம வந்து விரதம் இருப்பது, கோவில்களில் பூஜை நடப்பது இதெல்லாம் வந்து ந நடைபெறும். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பதுக்கு அந்த திதி ஆரம்பித்தாலும் புதன்கிழமை தான் நீங்கள் வாராகி பூஜை, வாராகி வழிபாடு, விரதம் இருப்பது இதெல்லாம் வந்து செய்யணும். புதன்கிழமை காலையிலேயே பிரம்ம முகூர்த்த வழிபாடு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை இரவு பத்து இருபது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். மாலை ஆறு மணியிலிருந்து பத்து இருபதுக்குள்ளே இந்த வாராகி பூஜையை வந்து நீங்கள் முடித்து விடுங்கள். வாராகி வீட்டில் ஃபோட்டோ, சிலை இருந்துச்சுன்னா அபிஷேக ஆராதனைகள் கண்டிப்பாக செய்யுங்க. படம் மட்டும் இருக்குது அப்படின்னா நல்லா பன்னீரால் தொடச்சிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து அன்னைக்கு வந்து பூஜையை வந்து செய்யலாம். இது இரண்டுமே இல்லாதவர்கள் நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி காமாட்சி தீபத்தை வந்து வாராகியாக பாவித்து நம்ம பூஜை செய்யலாம். அல்லது ஒரு அகல் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வைத்து விட்டு அதையே வாராகியாக பூஜை வந்து செய்யலாம்.
இப்போது இந்த பூஜை எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வாராகி பூஜைக்கு முக்கியமாக பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். பஞ்ச தீபம் ஏற்றினாலே பஞ்சமி நாயகி அங்கு வந்து வந்து விடுவாள். அதனால் ஐந்து அகல் விளக்கில் தீபம் ஏற்றினாலும் சரி, ஐந்து முக விளக்கு, அது மண் விளக்காக இருந்தாலும் குத்து விளக்காக இருந்தாலும் ஐந்து முக விளக்கும் நீங்கள் ஏற்றி வழிபடலாம். நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு இந்த மாதிரி வைக்கலாம். கருப்பு உளுந்தில் வடை, இந்த மாதிரி சீரகம் மிளகு சேர்த்த தோசை, மாதுளம்பழத்தில் தேன் கலந்து வைக்கலாம். இந்த உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வைங்க. பானகம் செய்து வைப்பது ரொம்ப சிறப்பு. எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பசும் பாலில் கொஞ்சமாக ஏலக்காய், பச்சை கற்பூரம், நாட்டு சர்க்கரை, மஞ்சள் தூள் இதை எல்லாத்தையும் கலந்து அன்னை முன்பு வைத்தாலே போதும். அன்னை வந்து மனமாற மனம் குளிர்ந்து ஏற்றுக்கொள்வாள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வாராகி பூஜை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்கார்ந்து வாராகி அன்னையை மனதிற்குள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள், வாராகியிடம் என்ன வேண்டுமோ அதை கேளுங்கள். வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லுங்கள். ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது வாராகி மந்திரங்கள் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் கவலைகளையும் கஷ்டங்களையும் வாராகி அன்னை முன்பு மனமாற அமர்ந்து நீங்கள் சொல்லும் பொழுது அதை அமைதியாக கேட்டுக்கொண்டு உடனடியாக அதை தீர்த்து வைப்பாள் அன்னை வாராகி. இப்போது இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இந்த பண கஷ்டம் தீர்வதற்கு நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு வந்து என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தை வச்சு தான் இந்த பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வாராகியை நன்றாக வேண்டி கொண்டு அதை ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதன் மேலே ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுருங்க. இந்த இந்த இரண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும். ஐந்து நிமிடம் வாராகி முன்பு கண்களை மூடிக்கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். என் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் அனைத்தும் நீங்க வேண்டும். என் வீட்டில் பணம் மழை பொழிய வேண்டும். எப்பொழுதும் பணம் வந்து என் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கணும். வருமானம் உயரணும், செல்வம் பெருகணும் அப்படின்றத வேண்டி கொண்டு நீங்கள் வந்து இதை ஒரு பச்சை நிற காட்டன் துணியில் அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் நல்லா அந்த மாதிரி முடிச்சு போட்டு வாராகி பாதத்தில் வச்சுருங்க. தீபம் இருந்துச்சுன்னா அந்த தீபத்திற்கு பக்கத்தில் வச்சுருங்க. இதன் மூலம் இங்கே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் யாவையும் போக்கி பண மழையை பொழிய செய்வாள். உங்கள் பண தேவை அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அந்த பணம் வந்து உங்களை வந்தடையும். அது யார் மூலமாகவோ எது மூலமாகவோ வாராகி அன்னை அந்த பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பாள். இது வந்து பூஜை முடிந்து கொஞ்சம் நேரம் ஆனதும் நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வாராகி பாதத்திலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல கொண்டு போய் வை வைக்கலாம். தொழில் பண்ணுற இடத்துல கொண்டு போய் வைக்கலாம். வீட்டு பூஜை அறையிலேயே நீங்கள் வாராகி பாதத்திலேயே வைக்கலாம். மூன்று முறையில் இதை வந்து வைக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த பணம் வந்து அந்த வெந்தயம் இருக்கின்ற இடத்தில் பணம் வந்து குவிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படின்றதே இருக்காது. வாராகியின் அருளால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணமழை பொழியும். நிச்சயம் செஞ்சு பாருங்கள்.
இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சுட்டாலே போதும். அடுத்த ஆறு மாதம் கழித்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இதை மாற்றி வச்சுட்டு நீங்கள் வேறு புதிதாக நீங்கள் வந்து செஞ்சு வைக்கலாம். இந்த வெந்தயம் இருக்கின்ற இடத்தில் பசை போல் பணம் வந்து ஒட்டிக்கொள்ளும். வாராகி அன்னையின் அருளால் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த பண கஷ்டமே வராது. நிச்சயம் உங்கள் பண கஷ்டத்தை போக்கி விடுவாள் வாராகி அன்னை. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி என்னன்னு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.